தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக மூத்த அமைச்சருக்கு சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக மூத்த அமைச்சருக்கு சீட்டு இல்லை. 2026 தமிழக சட்டசபை தேர்தல் சூடுபிடித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக மூத்த அமைச்சர் ஒருவருக்கு சீட்டு இல்லை என்று கூறப்படுகிறது. ஆம், அதிமுகவின் திமுகவின் பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன், காட்பாடி தொகுதி, இவர் தமிழக சட்டசபைக்கு அநேக முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளவர். ஏறத்தாழ 9 முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆனால் இந்த முறை அவருக்கு சீட்டு இல்லை. என்னவென்று சொன்னால் அவருக்கு வயது அதிகமாகிவிட்டது. 85 வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டுள்ளார். அடிக்கடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகிறார். அடுத்ததாக திமுக பொதுச் செயலாளர் பதவியையும் அவர் கவனித்து வருகிறார். மேலும் 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் காட்பாடி தொகுதியில் கடைசி சுற்றில் வெற்றி பெற்றார். அதுவரைக்கும் பின்தங்கி தான் இருந்தாப்ல. கடைசி சுற்றில் 600 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றுள்ளார். ஆக இந்த முறை காட்பாடியில் திமுக போட்டியிட்டால் தோல்வியை தழுவும் என்று கூறப்படுகிறது. ஆகவே திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகனுக்கு இந்த முறை சீட்டு இல்லை என்று கூறப்படுகிறது. ஒன்று, வயது 85 வயதுக்கு மேலாகிவிட்டது. திமுக பொதுச் செயலாளராக உள்ளார். ஆகவே இந்த முறை அவருக்கு சீட்டு வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது. அவருடைய மகன் தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். திமுக மாவட்ட செயலாளராகவும் உள்ளார். ஒருவேளை அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பின்பு ராஜினாமா செய்யலாம் என்று கூறப்படுகிறது. ஆக அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வயது 85 வயதுக்கு மேலாகிவிட்டதால் துரைமுருகனுக்கு சீட்டு இல்லை.